வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷனை பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இனி பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் செல்லாமலே ஆன்லைன் வாயிலாக உங்கள் பத்திரங்களை பதிவு செய்து கொள்ளலாம். அது ஆவணப்பதிவாகவோ இருக்கலாம் அல்லது குத்தகை பத்திரமாக இருந்தாலும் நீங்கள் இனி இருக்கும் இடத்திலிருந்தே ஆன்லைன் மூலம் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இதை வந்து உங்களுக்கு வீடியோ கால் மூலம் சர்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பத்திரப்பதிவை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுக்குண்டான நியூஸ் என்ன, இதனால் என்ன பயன், இதனால் என்ன லாஸ் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இன்றைய காலகட்டங்களில் ஆன்லைன் மூலம் பல்வேறு விதமான வசதிகள் வந்திருந்த நிலையில் பத்திரப்பதிவுத்துறையும் இனி ஆன்லைன் வாயிலாகவே பத்திரத்தை பதிவு செய்து கொண்டான ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் T N reginet dot G O V dot in இந்த போர்ட்டலில் லாகின் பண்ணிவிட்டு இங்கே வந்து பதிவு செய்தல்னு இருக்கு இல்லையா, பதிவு செய்தலில் ஆவணப்பதிவு, இணையவழி ஆவணப்பதிவுன்னு இருக்குது. ஸோ இந்த இணையவழி ஆவணப்பதிவில் உங்களை பத்திரப்பதிவை செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதாவது சர் பதிவாளர் அலுவலகம் போகாமலே இனி பத்திரப்பதிவை செய்து கொள்ளலாம். சொத்து பத்திரத்தில் ஒரு புதிய வசதி தான் கொண்டு வந்துக்கிறாங்க. பொதுவாகவே இது நீ நடக்க உள்ளது என்ன அப்படிங்கிறத டிமெரிட்ஸை பார்த்துக்கலாம். இந்த பத்திரப்பதிவு புதிய வசதி கொண்டு வந்தாலும் அது பொதுமக்களுக்கு பயன் அளிப்பதாக இருந்தாலும் அது செயல்படவில்லை என கூறி சர்பதிவாளர் அலுவலகங்கள் முட முடக்க பார்ப்பதும் உண்டு. அதே போல் நெட்வொர்க் பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி உங்களை நேரில் வர வைக்கலாம், அல்லது வசூல் நோக்கத்துக்காக பொதுமக்களை நேரில் வர வைத்து தான் சர் பதிவாளர்களும் ஊழியர்களும் ஆர்வம் காட்டுகிறார்கள். இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு மேலதிகாரிகள் புதிய வசதிகளை அறிமுகப்படுத்துவது மிகவும் நல்லது. ஸோ இப்போ இந்த ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் என்ன ஆப்ஷன் வந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா star two point O software அடிப்படையில் பத்திரப்பதிவு தொடர்பான பணிகள் ஆன்லைன் முறைக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்து வாங்குவோர், சொத்தை விற்போர் அவர்களுடைய தகவல்களை பத்திரப்பதிவுத்துறை இணையதளத்தில் முன்கூட்டியே உள்ளீடு செய்யலாம். அதன் அடிப்படையில் அந்த பத்திரம் பதிவுக்கு ஏற்றதா இல்லையா என்பதை சர்பதிவாளர்கள் முடிவு செய்வார்கள். இதில் ஏற்கப்படும் பத்திரங்களுக்கு மட்டுமே டோக்கன் வந்து வழங்கப்படும். அந்த நேரத்துக்கு நீங்கள் சென்று உங்களை பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளலாம். இதையடுத்து விற்பவர், வாங்குபவர், சாட்சிகள் நேரில் செல்ல வேண்டும். இதனால் மக்கள் சர்பதிவாளர் அலுவலகத்தில் செலவிடும் நேரம் வெகுவாக குறைகிறது. இந்த நிலையில் இப்பொழுது star three point O software தயாரிக்கும் பணியானது முன்னூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் நடந்து வருகிறது. இது குறித்து பத்திரப்பதிவுத்துறை ஒரு அலுவலர் கூறும்போது, பத்திரப்பதிவு தொடர்பான பெரும்பாலான பணிகளை ஆன்லைன் வாயிலாக மக்கள் மேற்கொள்ளும் வகையில் புதிய தொழில்நுட்பங்கள் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது குறித்து சொத்து பரிமாற்றங்களுக்கான பத்திரங்களை பொதுமக்கள் தாங்களாகவே தயாரிக்கும் வசதியும் இதில் ஏற்படுத்தப்படும். தற்போது பத்திரப்பதிவு இணையதளத்தை கணினிகள் வாயிலாக மட்டுமே பயன்படுத்த முடியும். இதை எளிமையாக்க மொபைல் ஃபோன் வாயிலாகவும் பயன்படுத்தும் வசதி ஏற்படுத்தப்படும். குறிப்பாக பொதுமக்கள் சர்பதிவாளர் அலுவலகங்களுக்கு வராமல் தாங்கள் இருப்பிடத்தில் இருந்தே பத்திரப்பதிவை மேற்கொள்ளப்படும் புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். வீடியோ அழைப்பு வாயிலாக சம்பந்தப்பட்ட நபர்களை சர் பதிவாளர் விசாரித்து பத்திரப்பதிவை மேற்கொள்ள வழிவகை செய்யப்படும் என்று அவர் கூறினார். ஸோ நீங்கள் இந்த T N reginet dot G O V dot இன்ல first register பண்ணிவிட்டு பதிவு செய்தல ஆவணப்பதிவில் இணையவழி ஆவணப்பதிவு, ஸோ இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இணையவழி ஆவணப்பதிவு உண்டாக்குனீங்க அப்படின்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. உரிமை ஆவணங்களின் ஒப்படைப்பு ஆவணம், குத்தகை ஆவணம், குத்தகை உடன்படிக்கை ஆவணம். ஸோ நம்ம உரிமை ஆவணங்களின் ஒப்படைப்பு ஆவணம் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்து இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஆவணத்தின் இணைப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி தற்காலிக ஆவண எண் அல்லது பதிவு எண் என்னவோ அதெல்லாமே இங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தொடர்ந்து செயல்படுத்துவோம். இங்கே வந்து அடமானம் வைப்பவர், ஒப்படை செய்வர், அடமானம் பெறுபவர், பிரதிநிதியின் விவரங்கள், அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே சேர்க்கை அப்படின்னு வேண்டும். அதுக்கப்புறம் சொத்து விவரம், அடமானம் மற்றும் பிணைய விவரங்கள், உரிமை வைப்பு ஆவணங்களின் விவரங்கள், சொத்து பெறப்பட்ட விவரக்குறிப்புகள், அதுக்கப்புறம் சட்டப்பூர்வ நிபந்தனைகள், இதை எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும், பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரும். அக்னாலஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் சப் ரிஜிஸ்டர் ஒரு டேட் அலாட் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் உங்களுக்கு கால் பண்ணி வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த பத்திரப்பதிவு டிஎன் ரெஜினெட்லேயே லாகின் பண்ணிங்கனால இங்கே வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஓடிட்டு இருக்குது. பதிவுத்துறை இணையதளத்தின் வாயிலாக நீங்களே ஆவணத்தை பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இனி நீங்கள் வெண்டர் ஆஃபீஸ் போகணுங்கிற அவசியம் இல்லை. குறிப்பாக இதில் தமிழ் டைப்பிங் தெரிஞ்சிருக்க வேண்டும். தமிழ் டைப்பிங் தெரிஞ்சுன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷனை பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. இணையதளத்தின் வாயிலாக நீங்களே உங்களுடைய ஆவணத்தை பதிவு செய்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.